காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படின்றது காது கேட்காத குழந்தைகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். குழந்தைக்கு காது கேட்கல அப்படின்றது நம்ம சின்ன வயசுலேயே கண்டுபிடிக்கலாம். அதாவது 3லேருந்து 6 மாசத்துக்குள்ள நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கும் பொழுது நமக்கு இந்த குழந்தைகளுக்கு வெறும் அதிர்வுகள் மட்டும்தான் கேட்குது, வேற எந்த சத்தமும் கேட்கல அப்படின்னும் பொழுது நம்ம முதலமைச்சர் காப்பீடு திட்டத்துக்கு கீழே காக்லியர் இம்ப்ளான்ட் பண்றாங்க. இப்போ இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் போடுறதுனால அவங்களுக்கு நமக்கு எப்படி சின்ன ஒரு குண்டூசி கீழே விழுந்தா கேட்குதோ அதே மாதிரி எல்லா சத்தத்தையும் கேட்க முடியும். இந்த இம்ப்ளான்ட் பண்ணினதுக்கு அப்புறம் இதுக்கு ரொம்ப முக்கியமானது ஆரம்ப கால பயிற்சிகள். இந்த பயிற்சின்னு நம்ம சொல்லும் பொழுது அதுக்கான பேச்சு பயிற்சி, சிறப்பு கல்வி பயிற்சிகள், இது எல்லாத்தையும் நம்ம ஒரு 2 வருஷமோ இல்லை 3 வருஷம் சில குழந்தைகளுக்கு தேவைப்படும். இந்த பயிற்சிகளை கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தைகள் சாதாரண பள்ளியில நம்மளை போல 1வது 2வது இந்த மாதிரி சாதாரண பள்ளியில போய் படிக்கலாம். படிக்கிறது மட்டும் கிடையாதுங்க, இந்த குழந்தைகளுடைய பேச்சு வளர்ச்சிகளும் நம்மளை போல சாதாரணமாக தெளிவாகவும் பேச முடியும். இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் ஐயோ இது என்ன ரொம்ப விலையா அப்படின்றது இல்லை, இது தமிழ்நாடு அரசினுடைய காப்பீடு திட்டத்துக்கு கீழே நம்மளுக்கு இலவசமாக ஆப்ரேஷனும் பண்ணி காக்லியர் இம்ப்ளான்ட்டும் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு தேவையான பயிற்சி முறைகளும் இலவசமாக கொடுக்குறாங்க.